வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கதை சொல்லலாம்னு பார்த்தேங்க. இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா எலிக்கும் பூனைக்கும் நடுவுல நடக்கிற ஒரு கதை தான். சரி, என்ன ஆயிருக்கு, ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்து ஒரு எலியும் பூனையும் ரொம்ப நல்லா திக் ஃப்ரெண்ட்ஸு. எப்படிடா எலியும் பூனையும் திக் ஃப்ரெண்ட்ஸா இருக்குன்னா, ஏன்னா அவங்க அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு பேரும் வந்துட்டு காலையில டெய்லியும் பார்க்கணும், ஈவினிங் டெய்லியும் பார்க்கணும், சாப்பாடு ஏதாவது கிடைச்சா ரெண்டு பேரும் பங்கெடுத்து சாப்பிடணும். இது மாதிரி நல்லாவே அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்காங்க. இந்த அக்ரிமெண்ட்டை ஃபாலோ பண்ணிட்டே வந்திருக்காங்க. டெய்லியுமே வந்து பாக்குற பூனை ஒரு நாள் வந்துட்டு எலிய பார்க்கல. என்னடா அது காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி எலியும் அம்மா அம்மா எங்கம்மா மா-, மாமா போனாரு காணுமேமான்னு சொல்லி அதுவும் கொஞ்சம் வருத்தமா ஆயிடுச்சு. சரி, ரெண்டு பேரும் தேடிட்டு போகும்போது ஒரு காட்டுக்குள்ள போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா வேடங்கிட்ட இது மாட்டிட்டு இருக்கு. ஒரு நெட்டுல வந்து மாட்டிட்டு இருக்கு. வேடன் வந்து தண்ணி குடிக்க போயிருக்காரு. சோ இவங்க பாத்துட்டாங்க. ஆஹ் பார்த்த எலியை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டு, சீக்கிரம் வா, ரொம்ப பசியா இருக்கு எனக்கு, காலையில இருந்து நான் இவங்க கிட்ட மாட்டிட்டு இருக்கேன், எப்படியாவது காப்பாத்துன்னு சொன்ன உடனே தோ வரேன்னு சொல்லி ரெண்டு பேரும் போறாங்க. எலியும் எலியோட குட்டியும் போயிட்டு கடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நெட்டை கடிச்சிட்டு இதை ரிலீஸ் பண்ணலாம், அப்பதான் ஓடி வந்துடும்னு ஃபாஸ்டா கடிக்க ஆரம்பிக்குது குட்டி எலி. உடனே அம்மா எலி சொல்லுது, இது கொஞ்சம் பொறுமையா கடின்னு சொல்லுது. அம்மா சொன்னதை கேட்டு கொஞ்சம் பொறுமையா ரெண்டு பேரும் கடிக்கிறாங்க. அங்க வேடன் வந்துட்டு இருக்கான், கிட்டக்க வர்றான். பார்த்த உடனே கிடு கிடு கிடுகிடுன்னு கடிக்க ஆரம்பிக்குது. கரெக்டா கிட்டக்க வரும்போது கடிச்சு முடிக்குது. எலி வந்து என்ன பண்ணிடுச்சு, அதோட குட்டியை தூக்கின்னு அதோட பொந்துக்கு ஓடிச்சு. பூனை டவால்னு பறந்து ப-, அத பறக்கிற மாதிரி ஃபாஸ்டா ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுல போய் சேஃப் ஆயிட்டாங்க. வேடனுக்கு அந்த பூனை கிடைக்கல. குட்டி எலி வந்து அந்த டைம்ல அவங்க அம்மாவை பார்த்து கேக்குது. என்ன கேட்டுன்னா, அம்மா பாவம் மாமா, ஏமா இவ்வளவு நேரம் நீ எடுத்து கடிக்க வச்ச, நம்ம நினைச்சிருந்தா அப்பவே மாமாவை காப்பாத்திருக்க முடியுமா, ஏமா இவ்வளவு டைம் எடுத்தேன்னு கேட்கும்போது, நல்லா புரிஞ்சுக்கோ, காலையில இருந்து பூனை பசியா இருக்கு, பூனையோட உணவு நம்ம தான், அதாவது எலி தான், நம்மள சாப்பிட்டுடுச்சுன்னா என்ன பண்ணுதுன்னு அப்படின்னு பு-, குட்டி எலியை பார்த்து அம்மா எலி கேட்டாங்க. உடனே குட்டி எலி சொல்லிச்சு, அதான் நம்ம கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்காரேம்மா மாமா அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா கிளவரா சொல்றாங்க, அக்ரிமெண்ட் என்னோட தான், உன்னோட கிடையாது. நான் உன்னையும் காப்பாத்தணும், என்னோட ஃப்ரெண்டையும் காப்பாத்தணும், அதால தான் அந்த டைம் எடுத்து நான் வந்து காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன புரியுதுன்னா, என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு எந்த வேலையும் கரெக்டா செஞ்சோம்னா, கரெக்டான டைம்ல அந்த வேலையை செஞ்சோம்னா அந்த வேலை வந்து சக்சஸ் ஆகும். இதை தான் வந்துட்டு சொல்ல விருப்பப்படுறேன். நன்றி, வணக்கம்.